கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 13ஆம் வசனம். இதோ இது எவ்வளவு வருத்தம் என்று சொல்லி அதை ஒரு திரணமாய் பேசி பீருண்டதையும் கால் ஊனமானதையும் நசல் கொண்டதையும் கொண்டு வந்து காணிக்கையாக செலுத்துகிறீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அதை உங்கள் கைகளில் அங்கீகரித்துக் கொள்வேனோ என்று கர்த்தர் கேட்கிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்கு நம்ம காணிக்கை செலுத்துகிறோம். இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்கு நம்ம காணிக்கை கொடுக்கிறோம். இந்த காணிக்கையெல்லாம் அவர் அங்கீகரிக்கிறாரா? அவர் கேட்கிறார், அது எப்படி நான் ஏத்துக்கிடுவேன்? நீங்க வந்து செலுத்துகிற காணிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பீருண்டது, கால் ஊனமானது, நசல் கொண்டது. அந்த நாட்களில் இஸ்ரவேலர்கள் நிறைய மந்தைகளை மேய்த்து வந்தார்கள். அவர்கள் காணிக்கையாக செலுத்துவதெல்லாம் இப்படிப்பட்ட உயிர் இனங்கள். அப்போ அதுல இப்படி கால் ஒடிஞ்சது, நசல் கொண்டது, ஒருவேளை மிருகங்களால் பீறி போட்டது, இவைகளை கொண்டு காணிக்கையை வைக்கிறார்கள். அப்போ ஆண்டவருக்கு நாம் கொடுக்கிற காணிக்கை 100% பரிசுத்தமானதாக இருக்கணும், 100% உண்மையானதாக இருக்கணும். இன்னொருத்தங்கிட்ட கொள்ளை போட்டு நம்ம காணிக்கை கொடுக்கக்கூடாது. இன்னொருத்தங்கிட்ட ஏமாத்தி வருமானத்தை பெருக்கி கொண்டு நம்ம காணிக்கை கொடுக்கக்கூடாது. இன்னொருவனை வஞ்சித்து நம்ம காணிக்கை கொடுக்கக்கூடாது. நான் இந்த வருமானத்தை எல்லாம் காணிக்கையாக தானே செலுத்துகிறேன். தவறான முறைகளிலே வரக்கூடிய வருமானத்தை வைத்துக்கொண்டு நம்ம காணிக்கை கொடுக்கக்கூடாது. இங்கு நிறைய ஆலயம் கட்டுவதற்கெல்லாம் ஏராளமான பேர் காணிக்கைகளை கொடுக்கிறார்கள். இந்த வருமானங்கள் எல்லாம் பரிசுத்தமானதா இருக்கிறதா அல்லது பீருள்ளதா இருக்கிறதா அப்படின்னு ஒவ்வொருவரும் நம்ம எண்ணி பார்க்கணும். ஆலயம் தானே, எப்படிப்பட்ட காணிக்கையை கொடுத்தால் என்ன? நோ, ஆண்டவர் அதை அங்கீகரிப்பதில்லை. உலகம் அங்கீகரிக்கலாம், உலகம் நம்ம கொடவள்ளல்னு சொல்லலாம், யாருக்கு இப்படி எவ்வளவு இருந்தாலும் இப்படி கொடுக்கறதுக்கு யாருக்கு மனசு வரும் அப்படின்னு புகழ்ந்து பேசலாம். ஆனால் என் ஆண்டவர் அதை அங்கீகரிப்பதில்லை. வசனம் சொல்லுகிறது, அங்கீகரித்துக் கொள்வேனோ? ரொம்ப ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக இருக்கிறது. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் பீருண்டதையும் கால் ஊனமானதையும் நசல் கொண்டு வந்ததையும் கொண்டதையும் நாங்கள் காணிக்கையாக செலுத்தாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.